அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு முன்தினம் வெளியாகியிருந்த ஒரு நேர்காணல் தொடர்பாக நாட்டில வந்து பெரும் சர்ச்சை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நேற்றைக்கு முன்தினம் அல்ஜசீராவினுடைய வலையொலித்தளத்துல ஒரு நேர்காணல் ஒன்று பதிவாகி இருந்தது. அது என்னன்னு சொன்னா, எங்களுடைய நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe அவர்கள் நேர்காணல் ஒன்றை வழங்கி இருப்பார். அதுல நிறைய விடயங்கள் கதைக்கப்பட்டிருந்தா அந்த விடயங்கள் எல்லாமே வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்து பரவலா பேசப்பட்டு கொண்டு வருது. அந்த நேர்காணல் மிகவும் காரசாரமாக அமைந்திருந்தது. அந்த நேர்காணல்ல நிறைய விடயங்கள் வந்து கதைக்கப்பட்டிருந்தது. அதாவது இலங்கையினுடைய பொருளாதாரம், அரசியல் விடயங்கள், அதை விட வந்து கடந்த காலத்தில் நடைபெற்றிருந்த அசம்பாவிதங்கள் தொடர்பாகவுமே பேசப்பட்டிருந்தது. அதாவது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரச்சனை, காணாமலாக்கப்பட்ட தமிழர்கள்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளை வந்து கதைச்சிருந்தவினம். அதுல ranil wickremesinghe அவர்கள் தன்னுடைய தான் பேச தடுமாறினதாகவும், அதால வந்து நிறைய பேர் வந்து அவருடைய தான் வந்து அந்த நேர்காணலை கொடுத்து வந்து தன்னுடைய பேரை வந்து கெடுத்து கொண்டார் என்ற மாதிரியுமே நிறைய சமூக வலைத்தளங்களை வந்து பேச்சுக்கள் போய்கொண்டிருக்கிற டைம்ல அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த சமூக வலைத்தளங்கள்ல வந்து அதாவது இந்த aljazeera ஊடகம் முழுவதுமான நேர்காணலை பிரசுரிக்கவில்லை என்று சொல்லியும், அதாவது கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் நடைபெற்ற நடைபெற்ற அந்த ஒளிபரப்பை வந்து ஒரு மணித்தியாலங்கள் வந்து இவங்க ஒளிபரப்பை வந்து வெளி வெளி வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆகவே வந்து முழுமையாக வந்து அதை வச்சுக்கொண்டு முடிவெடுக்க இயலாதுன்னு சொல்லியும் நிறைய நல்ல விஷயங்களை வந்து இருந்தது. அந்த நல்ல விஷயங்கள் எதையுமே ஒளிபரப்பவில்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வந்து ranil wickremesinghe அவர்கள் வச்சிருக்கின்றார். அந்த அளவுக்கு அந்த நேர்காணல் கிட்டத்தட்ட ரணில் விக்ரமசிங்கவை வந்து ஒரு கோர்னர் பண்ற மாதிரி இருக்குது. அவருடைய குற்றங்களை வந்து வெளிப்படுத்துற மாதிரி, தானே தானே ஒப்புக்கொள்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து அதில் இருந்திருக்குது. அது எல்லாத்தையுமே நான் வந்து கிட்டத்தட்ட நம்பகமான ஊடகங்களை வந்து ஆராய்ஞ்சு அந்த நேர்காணல்ல வந்து ஒட்டுமொத்தமா என்ன நடந்திருக்கும் என்ற ஒரு தொகுப்போட வந்திருக்கிறேன். எல்லா விஷயங்களுமே நாங்க இந்த காணொலியில பார்ப்போம். காணொலிக்கு போறதுக்கு முதல் நீங்க இப்ப வரைக்குமே எங்களை சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து போட்டு காணொலியை பாருங்க. அப்பதான் நான் இனிமே இனிமே போற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு தொடர்ச்சியா வரும். கடந்த பிப்ரவரி மாதம் பிரித்தானியாவுக்கு வந்து எங்களுடைய ranil wickremesinghe அவர்கள் வந்து போயிருக்கிறார். அந்த நேரத்துல தான் இந்த காணொலி வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இது வந்து ஆறாம் தேதி நேற்றைக்கு முன்தினம் அல் ஜசீராவினுடைய வலையொலி பக்கத்துல இந்த நேர்காணல் வந்து வெளியாகினது. அந்த நேர்காணல் ஹெட் டு ஹெட் என்ற ஒரு நிகழ்ச்சியினுடைய நிகழ்ச்சியில வந்து இந்த நேர்காணல் வந்து நடந்திருக்கிறது. இது யார்? மெக்டி ஹசன் என்ற ஒரு பிரபல செய்தியாளர் இந்த இந்த நேர்காணலை வந்து மேற்கொண்டிருக்கிறார். நிறைய விஷயங்கள் கதைச்சிருக்கிறேன். நாங்க நேரடியாகவே வந்து என்ன கதைச்சு நம்ம இந்த விஷயத்துக்குள்ள போவோம். அந்த வகையில நேற்றைக்கு எல்லாமே இந்த கேள்விகள் ஓரளவுக்கு வந்திருக்கும். நான் நிறைய எல்லா விஷயங்களையுமே தொகுத்து உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். என்னன்னு பார்த்தோம்னா, முதலாவதா கேள்வியை கேட்க, நீங்க வந்து நாடாளுமன்றத்தால ஜனாதிபதியாக நியமிக்கப்படுறீங்கள் நியமிக்கப்படுறீங்கள். அப்படி நியமிக்கப்பட்டு அதாவது இலங்கையினுடைய பணவீக்கத்துல வந்து எழுபது வீதமா இருந்ததை வந்து ஒன்று தசம் மூன்று வீதத்தால குறைக்கிறீங்க. அப்படி குறைச்சுமே நீங்க கடந்த செப்டம்பர் மாதம் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலை வந்து தோற்கடிக்கப்படுறீர்கள். இப்ப மக்கள் வந்து இலங்கை மக்கள் முழுவதுமாக உங்களை நிராகரிக்கிறார்கள். ஆக அதுக்கு என்ன காரணம், நீங்க தோற்கடிக்கப்பட்டதுக்கு என்ன காரணம் என்று நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்லி செய்தியாளர் மெஹடி ஹசன் வந்து கேட்கிறார். அதுக்கு ranil wickremesinghe என்ன சொல்றாருன்னா, நான் ஏன் தோற்கடிக்கப்பட்டேன் என்றதை வந்து சொல்றதுக்கு இங்க வர இல்லை. நான் இருந்த காலத்துல தான் இருந்த கட்டத்துல தன்னுடைய பணியை சரியா செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி தனக்கு சந்தோஷம் தான் என்ற மாதிரி வந்து சொல்லுறார். தொடர்ச்சியாக வந்து கேள்வியை கேட்கிற செய்தியாளர் என்னன்னு சொன்னா, நீங்க பதவியேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பதவியேற்று சில மணி நேரங்களிலே வந்து பாதுகாப்பு படையினரை அழைச்சு நாட்டில வந்து சட்ட ஒழுங்கை கொண்டு வர என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என்று சொல்லி சொல்லியிருக்கீங்க. அதால வந்து இந்த பாதுகாப்பு படையினர் வந்து வன்முறையில ஈடுபட்டு வந்து இந்த போராட்டக்காரிகளை வந்து அடக்குறினம் என்ற மாதிரி கேள்வி கேட்க அதுக்கு என்ன சொல்றாரு என்றார் ranil wickremesinghe அவர்கள், தாங்கள் வந்து இளம் இளம் தலைமுறையினருடைய கருத்துக்களை வந்து முழுவதுமாக புறக்கணிக்கவில்லை. ஆனால் நாடாளுமன்றம் தன்னை ஜனாதிபதியாக நியமிக்க நியமி நியமிச்சிருந்தேன்னு சொல்லி, ஆகவே நாட்டினுடைய சட்டத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்றும், அதை அதை விட இந்த போராட்டக்காரிகள் வந்து நாடாளுமன்றம் வந்து நாடாளுமன்றம் வந்து கைப்பற்றுவது வந்து ஒரு சரியான விஷயமா, இதுதான் வந்து ஒரு ஜனநாயகமா சொல்லி என்ற கேள்வியோட தன்னுடைய பதிலை வந்து முடிச்சிருக்கிறார். அதை விட இன்னொரு கேள்வியை வந்து அவர் கேட்பார் என்னன்னு சொன்னா, நீங்க வந்து அதாவது அமைதியான முறையில இடம்பெற்ற போராட்டத்தை நீங்க பலவந்தமா வந்து அடக்கினீங்கன்னு சொல்லி ஐரோப்பிய ஒன்றியம் வந்து சொல்றதா சொல்றார். அதுக்கு ரணில் என்ன ஒரு குற்றச்சாட்டை வைப்பாருன்னு சொன்னா, ஐரோப்பிய ஒன்றியம் வந்து சில அரசு சாரா நிறுவனங்களுக்கு வந்து நிதி உதவி வழங்கியிருந்தேன்னு சொல்லியும் தன்னை வந்து அந்த பதவியில இருந்து விலக வற்புறுத்தன்னு சொல்லி சொன்னவிடம், ஆனா இன்றைக்கு தான் நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீர்படுத்தினதுக்கு தன்னை ஐரோப்பிய ஒன்றியம் பாராட்டுதுன்னு சொல்லி அவையே தான் பாராட்டினோம்னு சொல்லியுமே வந்து ஒரு கருத்து ஒன்றை சொல்லியிருப்பார். இதை விட பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் வந்து தமிழர் பரப்பில், அதாவது இந்த போராட்ட காலத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருக்கும். அதன் அடிப்படையில தான் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறார். என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் போது மருத்துவமனைகள் மீது குண்டு வீச்சு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதா என்ற கேள்விக்கு ranil wickremesinghe என்ன சொல்லுவாருன்னா, அதனுடைய உண்மைத்தன்மையை வந்து ranil wickremesinghe அவர்கள் வந்து ஒப்புக்கொண்டிருப்பார். என்னன்னா, ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது வந்து மருத்துவமனைகள் மீது குண்டுவீச்சு தாக்குதல்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருந்ததுன்னு சொல்லியும், அதுல வந்து பொதுமக்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த மனிதாபிமான உதவிகள் கூட தடுக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லியும், ஆனால் இது திட்டமிட்டு நடக்கவில்லை, அதாவது மருத்துவமனைகள் மீது குண்டு தாக்கு குண்டு தாக்குதல்கள் வந்து இடம்பெற்றதுன்னு சொல்லியும் அது திட்டமிட்டு நடக்கவில்லை என்றுமே வந்து ranil wickremesinghe அவர்கள் வந்து குறிப்பிட்டிருப்பார். அதை விட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைத்து விட்டதா என்று சொல்லி வந்து செய்தியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். இதுல வந்து எந்த ஒரு பிடி கொடுக்காமலுக்கு வந்து ranil wickremesinghe பதில் சொல்றாரு என்னன்னா, எந்த ஒரு பகுதிக்குமே வந்து இதுவரைக்கும் தீர்ப்பு வழங்கப்படவில்லை என்று சொல்லி சொல்றாரு. அதாவது இங்க தமிழரை மட்டும் என்று இல்லாம எந்த ஒரு பகுதிக்குமே வந்து தீர்வு கிடைக்கவில்லை, அதாவது நீதி கிடைக்கவில்லை என்ற மாதிரி தான் வந்து ranil wickremesinghe அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். அதை விட பார்த்தோம் என்றால் இலங்கையினுடைய இறுதி யுத்தத்தின் போது சட்டவிரோத கொலைகளில் ஈடுபட்டவர் என்று சொல்லி அமெரிக்காவினால் குற்றம் சாட்டப்பட்ட சவேந்திர சில்வா தொடர்பான ஒரு கேள்வியிலேயுமே வந்து சவேந்திர சில்வாவுக்கு சாதகமான அவருக்கு சாதகமான வகையில தான் வந்து பதிலளித்திருக்கிறார் ranil wickremesinghe அவர்கள். என்னன்னா இப்ப அவருடைய மறு நியமனம் பற்றி வந்து செய்தியாளர் கேட்கின்றார். அதாவது சவேந்திர சில்வாவுடைய இவர் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ராணுவ தளபதி, அதாவது இறுதி யுத்தத்தின் போது நிறைய சட்டவிரோத கொலைகளை செய்தவர்னு சொல்லி அமெரிக்காவினால் வந்து குற்றம் சாட்டப்படுகின்றனர். அவருடைய மறு அதாவது திருப்பி ஒரு நியமனம் பற்றி கேட்கல அவர் சொல்றார், அவர் அப்படியான ஒரு செயற்பாடுகள் அதாவது நடவடிக்கைகளிலும் ஈடுபடவில்லை, அதாவது அந்த சட்டவிரோத கொலைகள்ல ஈடுபடவில்லை என்று சொல்லி ranil wickremesinghe அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். இதற்கு வந்து கருத்து சொல்றா யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா மதுரா ராசரட்னம் பேர்ல் அமைப்பினுடைய நிறைவேற்று பணி நிறைவேற்று பணிப்பாளர். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த முள்ளிவாய்க்கால் கலவரத்துக்கும் காசாலை நடந்த கலவரத்துக்கும் வந்து ஒரு நெருங்கிய தாங்க முடியாத ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லியும் இந்த ரெண்டு சண்டை இந்த ரெண்டு பிரச்சனைகளையுமே வந்து மக்களை பொதுமக்களை நீங்க கடல் நோக்கி தள்ளி எறிகிறேன்னு சொல்லி சொல்றா. அதை விட ஒரு விஷயம் வந்து சொல்றா என்னன்னா, தொடர்ச்சியான இடைவிடாத முடிவற்ற குண்டு வீச்சினை வந்து மேற்கொண்டீர்கள், பொதுமக்களை மனிதாபிமானமற்ற முற்றுகைக்குள் உட்படுத்தினீர்கள், மயக்க மருந்து கூட இல்லாமல் மருந்து சில சத்திர சிகிச்சைகள் கூட செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தினீர்கள், ஐந்து மாத காலத்துக்குள்ள வந்து நாற்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களை வந்து கொலை செஞ்ச வினம் என்று சொல்லியும், அதை விட யுத்தத்தின் இறுதி நாட்கள்ல வந்து சராசரி ஒரு நாளுக்கு ஆயிரத்தி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வந்து கொல்லப்பட்டனர் என்று சொல்லியும், இன்னும் நிறைய மக்களுக்கு என்னவே நடந்ததுன்னே தெரியல என்று சொல்லி என்று தெரியாத மாதிரிக்கு வந்து ஆஹ் பேர்ல் அமைப்பினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் மதுரா ராசரத்னம் அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். தொடர்ச்சியாக நாங்க பார்த்தோம்னா அரசியல் தொடர்பான நிறைய விடயங்களுமே வந்து செய்தியாளர் கேட்கிறார். என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ ரெண்டாம் ஆண்டு ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேர்தலை நடத்த முடியாமல் போனதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி செய்தியாளர் கேட்கின்றார். உடனே ranil wickremesinghe அவர்கள் சொல்றார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலத்துல வந்து எங்களிடம் பணம் இருக்கவில்லை, அதனாலதான் தேர்தலை நடத்த முடியவில்லைன்னு சொல்லி சொல்றார். அதுக்கு செய்தியாளர் உடனே வந்து ஒரு ஆதாரபூர்வமா நிரூபிக்கிறார். என்னன்னா, மறைந்த முன்னாள் பிரித்தானிய மகாராணியும் மற்றது முன்னாள் ஜப்பான் பிரதமர் இறுதிச் சடங்கிற்கு செல்றதுக்கு உங்களோட பணம் இருந்தது என்று சொல்லி சொல்றார். அதுக்கு ranil wickremesinghe என்ன சொல்வாருண்டா, அது வேற வாய் இது வேற வாய் மாதிரி வடிவேல் சொன்ன மாதிரி சிம்பிளா ஒரு வார்த்தையில முடிச்சு விட்டுருவாரு. என்னண்டா, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்குரிய செலவிலையும் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்குரிய செலவும் சொல்லி அவர் அந்த கேள்விக்கான பதிலை வந்து முடி முடிச்சிருப்பார். அதை விட மகிந்த ராஜபக்ச அவர்களுடைய பிறந்த தின கொண்டாட்டத்துல வந்து கலந்து கொண்டதை பற்றியும் வந்து ஒரு கேள்வி வந்து கேட்கப்பட்டது. அதுக்கு என்ன சொல்றாருண்டா, அது ஒன்றும் தவறில்லை தானே, அது அதுல கலந்து கொள்றது ஒன்றும் ஒரு பிழையான விஷயம் இல்லை தானே என்ற மாதிரி அவர் பதில சொல்லியிருப்பார். இதை விட ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, நாங்கள் என்னன்னா நாட்டினுடைய எங்களுடைய நாட்டு மக்களாலேயே துரத்தி அடிக்கப்பட்ட கோட்டபாய ராஜபக்ச அவர்களை வந்து மீண்டும் நாட்டுக்குள்ள எடுத்தது தொடர்பான ஒரு கேள்வி ஒன்றையுமே வந்து செய்தியாளர் கேட்டிருப்பார். என்னன்னு சொன்னா, அதாவது மாலைதீவுக்கு வந்து தப்பி சென்ற கோட்டபாய ராஜபக்சவை வந்து நீங்க நாட்டுக்குள்ள அனுமதித்தது தொடர்பாக வந்து கேட்கிறார். அவர் சொல்றார், கோட்டபாய ராஜபக்ச மீது வந்து எந்த ஒரு குற்றச்ச குற்றச்சாட்டுமே இல்லை. அப்ப நான் அவரை நாட்டுக்குள்ள அனுமதிக்காம போறதுக்கு நான் ஒன்றும் சர்வாதிகாரி இல்லை என்ற மாதிரி வந்து தன்னுடைய பதில வந்து ranil wickremesinghe அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். இதை விட பார்த்தோமென்றால் முக்கியமான இப்ப இந்த கதைச்ச விஷயங்களை வச்சுக்கொண்டு வெளியில நடந்த விஷயங்களை பார்க்க போறோம், பாராளுமன்றக்குள்ள நடந்த விஷயங்களையும் பார்க்க போறோம். அந்த வகையில எங்களுடைய எங்களுடைய நாடாளுமன்றத்தினுடைய சபை தலைவரும் மற்றும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க நேற்றைய நாடாளுமன்ற கதைகளை வந்து சொல்லியிருப்பார். பெராரி காட்டினர் உரிமம் பெற்ற ஒருவர் வந்து அல்ஜசீராவுடன் மோதி வந்து விபத்துக்குள்ளாகிட்டாருன்னு சொல்லியே கதைக்க தொடங்குறார். அப்படி கதைக்க வந்து நாடாளுமன்றத்துல வந்து எல்லாருமே சிரிக்க தொடங்கினோம். என்னன்னா இது என்னத்தை பற்றி கதைச்சிட்டு ranil wickremesinghe சிங் அவர்கள் வந்து அல்ஜசீராவோட போய் வந்து நிறைய விஷயங்களை வந்து பதிலளிக்க முடியாம முக்கிய திணறின விஷயங்களை வந்து அவர் வந்து ஏற்கனவே பார்த்திருக்கணும். அதை வச்சு கொண்டுதான் வந்து இந்த பதிலை வந்து சொல்லியிருக்கிறார். அதுவும் எதுக்காக குறிப்பிட்டு அப்படி சொன்னாருன்னு சொன்னா, செய்தியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார், நீங்க வந்து மீண்டும் நாடாளுமன்றத்துல வந்து ஒரு உரிமம் பெற விரும் அதாவது திருப்பியும் போக விரும்புறீங்களான்னு சொல்லி கேட்க அவர் என்ன சொல்றாருன்னா ranil wickremesinghe, அதாவது இன்றைக்கு நாடாளுமன்றத்துல இருக்கிறவர்கள் வந்து தன்னுடைய தன்னுடைய அரசியல் தன்னுடைய அரசியல் வரலாற்றுல வந்து சிறு பிள்ளைகள் சிறு பிள்ளைத்தனம் என்ற மாதிரி சொல்லியிருப்பார். என்னன்னா பெராரி கார் ஓட்டுநர் உரிமம் பெற்ற நான் எல்போர்ட் வச்சிருக்கிறத வந்து நேரம் நேரம் செலவிட விரும்பவில்லை என்ன மாதிரி சொல்லியிருப்பார். இது வந்து தன்னுடைய அரசியல் பல பலத்தை சொன்ன அதே நேரம் இப்ப இருக்கிற அரசாங்கம் பலவீனமா இருக்குது, அவர்கள் வந்து சிறு பிள்ளைகள் அவருடைய இதண்ட மாதிரியுமே வந்து சொல்லியிருப்பார். அதுக்குதான் பதிலளிக்கிற விதமா விதமா வந்து பிமல் ரத்நாயகர் சொல்லியிருப்பார். இப்படி பெராரி கார் ஓட்டுநர் உரிமம் பெற்ற உரிமை உரிமையாளர் அல்ஜசீராவுடன் மோதி அஹ் விபத்துக்குள்ளானார்னு சொல்லி முதல்ல அவருடைய மூளை வந்து செயலிழந்து விட்டது, பாதிக்கப்பட்டு விட்டது அந்த மாதிரி வந்து ஒரு கேலியா சொல்வார். ஏன்னா அந்த அந்த அல்ஜசீராவுடைய நேர்காணல் வந்து கிட்டத்தட்ட ranil wickremesinghe சிங் அவர்களுக்கு வந்து சாதகமாக அமையவில்லை. அவர் அவரை வந்து ஒரு நேர்மறையான அவருடைய பதில் அளிக்கிறது நிறைய விஷயங்களை தான் வந்து நிறைய கதைக்கப்பட்டது. அதனால வந்து அவர் தானே போய் மோதினவர்னு சொல்லி, அதாவது அந்த அவர் தான் தன்னை ஹை லெவலா சொன்ன விஷயத்தை வந்து கேலியாக்கி வந்து பிமல் ரத்நாயக் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். இதை விட வந்து இந்த நேர்காணல்ல ஒரு முக்கியமான விஷயத்தையுமே வந்து ranil wickremesinghe அவர்கள் சொல்லியிருப்பார். என்னன்னா தான் ஒரு பௌத்தர் என்று சொல்லி தன்னை அடையாளப்படுத்தி இருப்பார். அதுவும் இந்த நாட்டில பௌத்தர்களே பெரும்பான்மை இனத்தவர்கள் என்று சொல்லியும் மகா சங்கத்தினருக்கு அடுத்து தான் யாராக இருந்தாலும், அதாவது கத்தோலிக்க திருச்சபைகளோ அல்லது வேறு மதத்தவர்களோ அந்த மாதிரி சொல்லியிருப்பார். அதுல ஒரு சின்ன பௌத்தர் பௌத்தர்களை பற்றின ஒரு கதை ஒன்று சொல்லுவார். அந்த கதை தொடர்பான முழுமையான விளக்கம் எனக்கு கிடைக்கவில்லை. நான் கிடைத்தால் வந்து மற்றும் ஒரு காணொலியில வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து அப்டேட் செய்வேன். அந்த கதையில வந்து நான் ஒரு நான் ஒரு பௌத்தன் என்ற மாதிரி வந்து தன்னை அடையாளப்படுத்தி கொள்றேன். இது வந்து பௌத்த மக்களை தன்வசப்படுத்தி கொள்றதுக்காகத்தான் வந்து தான் ஒரு பௌத்தன் என்பதை அடையாளப்படுத்தி கொண்டாருன்னு சொல்லி தேசிய மக்கள் சக்தியினுடைய கொழும்பு மாவட்ட ஊடக இணைப்பாளர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார்.
இப்படியாக இந்த நேர்காணல் தொடர்பாக நிறைய விஷயங்கள் இன்றைக்கும் இன்றைக்கும் கூட பேசப்பட்டு கொண்டுதான் வருது. பௌத்த மக்களை நோக்கி காய் நகர்த்திய ranil wickremesinghe, சர்வதேச ஊடகத்தின் மீது கடும் கோபத்தில் ranil wickremesinghe சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து இந்த நேர்காணல் தொடர்பாக வந்து வந்து கொண்டே இருக்குது. அதாவது தன்னை பற்றி, அதாவது நேர்காணல் என்னன்னு சொல்லியிருக்காருன்னா, காணொலியோட ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன். என்னன்னு சொன்னால், இப்ப இந்த இந்த நேர்காணல் கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் தான் வெளியாகி இருக்குன்னு சொல்லியும், தான் ரெண்டு மணித்தியாலமாக அங்கதான் சொல்லி நல்ல விஷயங்களை ஒளிபரப்பே இல்லைன்ற மாதிரியுமே வந்து ranil wickremesinghe அவர்கள் குற்றச்சாட்டு ஒன்றை வந்து வச்சிருப்பேன். நான் வந்து முழுமையாக, அதாவது இந்த காணொலி, இந்த நேர்காணல் தொடர்பான நிறைய விடயங்களை தேடி ஒரு முழுமையான தொகுப்பா உங்களுக்கு தந்திருக்கேன்னு சொல்லி நான் நம்புறேன். இன்னும் ஒரு காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன். நான் உங்களுடைய Suvanya.